வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்ட மின்வாரியத்தில் கையூட்டு பெற்றுக்கொண்டு சட்டத்திற்கு புறம்பாக அரசு விதிகளை மீறி செயல்படும் அவலங்கள். தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் தாலுகா ராஜகோபாலபேரி கிராமம் கலிங்கப்பட்டி பள்ளிக்கூட தெருவை சேர்ந்த அருணாச்சல தேவர் மகன் மருதையா, இவரது மனைவி முத்துலட்சுமி மற்றும் கோட்டைசாமி சிங்கத்துறை ஆகியோருக்கு பாத்தியப்பட்ட தபசில் உள்ள சொத்து சம்பந்தமாக அதே ஊரைச் சேர்ந்த ஆறுமுகசாமி, ஹரிராஜ், தவச்செல்வம் ஆகியோர்கள் கடந்த 8/9/2023 தேதியில் ஆவண எண் 3137/2023 போலியான மோசடி பாதை பாத்திய உடன்படிக்கை தயார் செய்துள்ளதாக இரு தரப்பினருக்கும் நிலத்தின் வழிப்பாதை சம்பந்தமாக பிரச்சனை ஏற்பட்டு அது சம்பந்தமாக மருதையா முத்துலட்சுமி கணவன் மனைவி இருவரும் கடந்த 20/11/2023 அன்று தென்காசி முதன்மை சார்பு நீதிமன்றத்தில் வழிப்பாதை பிரச்சனை தொடர்பாக OS number 790/2023 வழக்கு தாக்கல் செய்துள்ள நிலையில் மேற்படியுள்ள எதிர்த்தரப்பைச் சேர்ந்த ஆறுமுகசாமி என்பவர் தனது வீட்டிற்கு பிரச்சனைக்குரிய வழக்கு நிலுவையில் உள்ள வழிப்பாதையில் VK Pudur மின்வாரிய அலுவலகம் மூலம் மின் இணைப்புக்காக மின்கம்பம் அமைக்க முயற்சி மேற்கொண்ட போது சம்பந்தப்பட்ட துறைக்கு மருதையா முத்துலட்சுமி ஆகியோர் 8/12/2023 அன்று தென்காசி மின்சார வாரிய கோட்ட செயற்பொறியாளர் அவர்களின் அலுவலகத்திற்கு மேற்படி வழிப்பாதை சம்பந்தமாக தென்காசி முதன்மை சார்பு நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு 26/2/2024 தேதியில் வாய்தா போடப்பட்டு நிலுவையில் உள்ளது. எனவே தபசில் கண்ட சொத்தில் அத்துமீறி மின்கம்பம் அமைப்பதற்கு தங்கள் தரப்பில் ஆட்சேபனை உள்ளது என்ற புகாரை மனுவாக தபால் மூலம் மேற்கண்ட அலுவலகத்திற்கு அனுப்பியுள்ளனர். இதற்கு தென்காசி மின்வாரிய கோட்ட செயற்பொறியாளர் தரப்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் மனுவிற்கு பதில் அறிவிப்பும் மனுதாரர்களுக்கு வழங்காமல் மேற்படி வழக்கு நிலுவையில் உள்ள பிரச்சினைக்குரிய பாதையில் வீரகேரளம்புதூர் தமிழ்நாடு மின்சார வாரிய உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் மூலம் உதவி செயற்பொறியாளர் அவர்கள் எதிர்த்தரப்பினரிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு சட்டத்திற்கு புறம்பாக நீதிமன்ற விதிகளை மீறி VK Pudur காவல் நிலைய காவல்துறையினர் துணையோடு மனுதாரர்களை மிரட்டி அத்துமீறி மின்கம்பத்தை அமைத்து மின் இணைப்பு கொடுத்துள்ளனர். இதுபோன்ற அரசாங்கத்தில் மக்கள் வரிப்பணத்தில் ஊதியம் பெற்றுக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய அரசு அதிகாரிகளே சட்டத்திட்டங்களை மீறி செயல்படுவது, சாமானிய ஏழை எளிய பொதுமக்களுக்கு அநீதி இழைக்கும் வகையில் செயல்படுவது, பணபலமும் அதிகார பதவிகள் இருந்தால் எந்தவித அநீதிகளையும் பொதுமக்களுக்கு எதிராகவும் சட்டத்திற்கு எதிராகவும் செயல்படலாம் என்ற மனநிலையை சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு முன் உதாரணமாக அமைந்துவிடும்.
இதற்கு தென்காசி மாவட்ட மின்சார வாரிய அதிகாரிகள் துணை போவது விந்தையான அதிர்ச்சி அளிக்கும் விதமாக உள்ளது. இதற்கு தமிழக அரசும் தமிழ்நாடு மின்சார வாரிய உயரதிகாரிகளும் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு பொதுமக்களின் புகார்கள் மற்றும் நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து தகுந்த நடவடிக்கைகளை நடுநிலையோடு செயல்பட்டு தமிழக அரசுக்கும் தமிழ்நாடு மின்வாரியத்துறைக்கும் மக்கள் மத்தியில் நற்பெயர் கிடைத்திட வழிவகை செய்ய வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், மனுதாரர் தரப்பில் தாழ்மையான கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இப்பிரச்சனைக்கு மின்வாரியத்துறை சார்ந்த உயரதிகாரிகள் நியாயமான நடவடிக்கை எடுப்பார்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். SATHYAMITHRAN செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.